கிருஷ்ணன் vs சகுனி, சூழ்ச்சியின் தொடக்கம். கிருஷ்ணன் நரகாசுரனை அழித்து திரும்பும் வழியில் ஹஸ்தினாபுரம் வந்தார். அரண்மனை வாசலில் துரியோதனன் அவரை மரியாதையுடன் வரவேற்றார். அருகில் இருந்த சகுனி கிருஷ்ணனை கண்காணித்துக் கொண்டிருந்தார். அரண்மனையில் சிறப்பு விருந்து தயாரிக்கப்பட்டது. அதில் கிருஷ்ணனும் கௌரவர்களும் கலந்து கொண்டனர். விருந்தின் போது சகுனி கேள்வி கேட்டான், உங்கள் சக்தி எல்லாம் மாயைதானா? கிருஷ்ணன் சிரித்துக்கொண்டு மறைமொழியாக பதில் அளித்தார். சகுனிக்கு கிருஷ்ணனை வெல்ல முடியாது என்பதில் உறுதி ஏற்பட்டது. அந்த இரவு சகுனி துரியோதனனிடம் பேசினார். கிருஷ்ணன் எப்போதும் முன்னே பார்க்கிறான், நாம் பின்னே பார்க்க வேண்டும். ரூத். கிருஷ்ணன் சகுனியின் சதியை கணிக்க முடியாது என நினைத்தார். இந்த சந்திப்பு மகாபாரத யுத்தத்தின் விதைகளை விதைத்தது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.